இங்கே கவனிங்கம்மா, இப்போ ஒரு கதை கேட்போமா? ஒரு நாள் மாலையில் ஒரு தாத்தா தன் பேரனுக்கு நீதி கதைகள் சொல்லிக்கிட்டே இருந்தார். அப்போ தாத்தா சொல்கிறாரு, நம்ம மனசுக்குள்ள எப்போவுமே ரெண்டு விதமான விலங்கோடைய குணங்கள் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும்னு சொல்கிறாரு. ஒன்று மிகவும் நல்ல பண்பு, பாசம், நேசம், மனிதத்தன்மை, உண்மை போன்ற குணங்கள் இருக்கும். மற்றொன்று கோபம், பொறாமை, பொய், தான் மட்டுமே எல்லாம் அப்படிங்கிற ஈகோ போன்ற குணங்களும் இருக்கும்னு கூறினார். அப்போ அந்த பையன் எந்த விலங்கு ஜெயிக்கும் என்று கேட்டான். தாத்தா, நீ இதில் எந்த விலங்குக்கு அதிகம் சாப்பாடு கொடுக்குறியோ அந்த விலங்கு ஜெயிக்கும்னு சொன்னார். நாம் எப்போதும் நல்லதையே நினச்சா நமக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். நம்ம தீயவற்றை அதிகமாக நினச்சோம்னா தீமை தான் வரும். அதனால் குழந்தைகளே, நம்ம நல்ல பண்புகளுக்கு உணவிடுவோம், நல்லதையே நினைப்போம், நல்லவையே நமக்கு நடக்கும். என்ன புரிஞ்சுதா?